எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள், உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிடவிருக்கிறோம். 8ஆம் தேதி இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
இந்த வேலையில வந்து எத்தனை கலைஞர்கள் கலந்துக்கிறாங்க?
அதுல வந்து இப்போ 80, 85க்கு மேல.
சார், தமிழ்நாட்டில இருந்து ஒரு இசை புறப்பட்டு உலக அரங்குல நம்மளை ஆண்டவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பிரமிக்கக்கூடிய அளவிற்கு இதை நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணர்றீங்க சார்?
எவ்வளவு மகிழ்ச்சி உனக்கு இருக்கு?
எனக்கு பெருசா இருக்கு.
தெரியுது இல்ல? உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் இல்ல?
சிம்பொனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார்.
ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க?
போதும்.
ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க?
ஒரு மனுஷனா எப்படி
இல்ல, ஆசியாவிலேயே வந்து நீங்க 1993லயே ஒரு சிம்பொனி முயற்சி பண்ணீங்க, அது வந்து வெளியிடல.
இடைஞ்சலான கேள்வி எல்லாம் கேட்காது. இல்ல, இடைஞ்சலான கேள்வி இல்லை. ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கோம். நல்ல மனசோட வந்திருக்கீங்க. எல்லாரும் வாழ்த்தி நல்லபடியா இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிக்கங்க.
இந்த
இது வந்து என்னுடைய
அண்ணா,
சார், இந்த தருணத்தை
நான் பேசணுமா? நீ பேசணுமா? நான் பேசணுமா? ஆ?
கண்டிப்பா.
இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியா, இன்கிரெடிபிள் இளையராஜா, அவ்வளவுதான். முடிஞ்சு போச்சு. இது மேல யாரும் வரப்போறாங்க?
சார், அங்க முடித்து திரும்பும் பொழுது தமிழகத்துல திரும்ப ஒலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், இப்போ இப்போ ரீசெண்டா தேவா ஒரு பதவி இருந்தாரு. என்னுடைய பாடல் வந்து 2K எல்லாருமே யூஸ் பண்ணுங்க, நான் வந்து காப்பிரைட் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
அதுக்காக அவங்க கூட்டிக்கிட்டா
சார், சார், சிம்பொனி இசையை மீண்டும் தமிழர்கள் கேட்பதற்கு மீண்டும் இங்க இசைக்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
இல்ல, இப்ப
அனாவசியமான கேள்வியை என்கிட்ட கேட்கலாம்.
இல்ல, இப்ப ஆசியா கண்டத்துல பிறந்தவங்களுக்கு சரி
சொல்லிட்டு இருப்ப நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் கேளு.
சொல்லுங்க.
அனாவசியமான கேள்விகளை என்கிட்ட கேட்கலாம். நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமா இருக்கேன். நீங்க உங்க வேலையில கவனமா இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்க மேல ஒண்ணும் இல்லை, எல்லாம் நீங்கெல்லாம் சேர்ந்துதான் நான், நீங்கெல்லாம் சேர்ந்துதான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்க போய் நடத்த போறேன்.
Very good, very good, very good.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக இருக்க இறைவனுடைய.